Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. அந்த மாதிரியான ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கறத விட வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்குங்க. அந்த மாதிரியான ரெசிபி தான் இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் வந்து வீடியோ பார்ப்பாங்க, ஆனால் செய்யணும்னு நினைப்பாங்க, செய்ய மாட்டாங்கங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரியான ரெசிபியெல்லாம் போட்டுட்ருக்கோம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாதுங்க. இதுக்கு ஒரு கப்பு இட்லி மாவு அல்லது தோசை மாவு இருந்தால் போதுங்க. ஒரே ஒரு தேங்காய் மூடி இருந்தால் போதுங்க. இந்த ரெசிபியை சூப்பராக செஞ்சிடலாங்க. இப்போ ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேங்க. தோசைக்கு நம்ம அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாவு தான் எடுத்திருக்கோம். அந்த மாவு வந்து ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி நேரம் புளிச்சா போதுங்க. ரொம்பலாம் புளிக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் மாவு வந்து. சப்போஸ் புது மாவாக இருந்தால் லைட்டாக ஆப்ப சோடா கூட கலந்து நீங்கள் கலக்கி விட்டுருங்க. இப்போ தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்திருக்கேன். அந்த பாலில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் பார்த்து சுகர் எப்படி இருக்குன்றதை இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுடலாங்க. இந்த தேங்காய் வந்து பால் எடுக்கும்போது ரெண்டு இடு மூணு இடு தண்ணி ஊற்றிலாம் எடுக்கக்கூடாதுங்க. ஒரே டைமில் அரைச்சி த பால் எடுத்திங்கன்னா திக்னஸாக கிடைக்கும். அந்த பாலை தான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு வாணலில் வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி காஞ்சிட்ருக்குங்க. அந்த எடுத்து வச்ச மாவு இருக்குது பார்த்திங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக கோலி குண்டு சைஸ் அளவுக்கு இதில் கிள்ளி விட்டுக்கோங்க. கொட்டாமல் விட்டுக்கோங்க. இந்த பால் பணியாரம் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதில் வந்து வெறும் இட்லி மாவு தோசை மாவு இருந்தால் போதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக உங்கள் வீட்டு குழந்தைங்க வர்றதங்காட்டியுமே செஞ்சு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இப்போ இதே மாதிரி இந்த வாணலில் இருக்கிற எண்ணெய்க்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செவரட்டும். செவந்ததெல்லாம் திருப்பி விட்டுடுங்க. இந்த அளவுக்கு திருப்பி விட்டுடுங்க. அந்த பாலை வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டுமே இதை உடனே சூடோடு எடுத்து அந்த பாலில் சேர்க்கணும். இப்போ ஒன் ஹவர் கழித்து நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா இதை வந்து நல்லா வந்து ஆற வச்ச பிறகு தான் அந்த பாலில் சேர்க்கணும். இப்போ நல்லா செவந்துடுச்சிங்க. நான் வந்து உடனே சாப்பிட்ணுன்றதுக்காக தான் சேர்க்குறேன். இது ஒரு வே பிளேட்டில் வந்து எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற மாவுமே கிள்ளி நீங்கள் வந்து போண்டா சைஸுக்கு ஒரு கோலி குண்டு சைஸுக்கு போட்டுக்கோங்க. நான் சுட்டதை வந்து இன்றைக்கி தேங்காய் பாலில் வந்து சேர்த்துங்க. இந்த மாதிரி முக்கி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. அவ்வளோ சூப்பராக உறிஞ்சிரும் சுட சுட போட்டதுனால. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நத்த நத்தையாக எவ்வளோ அழகாக மிதங்குது பாருங்கள். இதில் ஒன்று எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்படியே அந்த தேங்காய் பாலோடு எடுத்து வாயில் சுவைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பால் பணியாரம். இப்போ இந்த பணியாரத்தை வந்து நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாலில் இருந்து எடுத்து எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அது எடுக்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ பிழிஞ்சு பார்க்கலாம். அந்த அளவுக்கு பால் வந்து அதில் எவ்வளோ ஏறி இருக்குன்றதை பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த பாருங்கள், அந்த பாலும் அதில் வந்து உப்பு வந்து லைட்டாக புளிச்சிருக்கும், லைட்டாக உப்பு இருக்கும். இந்த இனிப்பு தேங்காய் பால் டேஸ்ட்டு சேரும்போது இந்த பால் பணியாரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இது சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக குட்டி குட்டியாக செஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து வாயில் வைக்கிற அளவுக்கு குட்டி குட்டியாக செஞ்சு போட்டுக்கோங்க. இதில் பால் ஏறும்போது கொஞ்சம் சைஸ் பெருசாக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி சுவையான ரெசிபியை நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.